ஸோ இன்றைக்கி வந்து Astrology னா என்ன, அது நமக்கு தேவையா தேவையில்லையா, அது நம்ம பார்க்கணுமா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Astrology னா என்ன அப்படின்னா, நான் ஒரு பர்சன் ஒரு பர்சன் வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸ் ஒரு பர்சன் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பிறக்கிறப்போ சில பிளானட்ஸ் வந்து சில பொசிஷன்ஸில் இருக்கும். ஸோ சில பொசிஷன்ஸில் இருக்கிறப்போ அது நல்லதும் பண்ணும், கெட்டதும் பண்ணும், இல்லைன்னா சும்மாவும் இருக்கும். ஸோ இந்த பிளானட்ஸ் வந்து வருஷம் வருஷம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அதே மாதிரி சனி பயிற்சி அப்படின்னு. ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து இந்த குரு வந்து மாறுவார். அதே மாதிரி ஒன்றரை வருஷத்துக்கு ஒருவா ஒருக்கா வந்து இந்த ராகு கேது வந்து மாறுவாங்க. சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா மாறுவார். ஸோ நீங்கள் பிறந்தப்ப உங்களோட நீங்கள் ஒரு பர்சனை உங்களை இப்படி சென்டராக வச்சுட்டு இந்த பிளானட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு என்ன பொசிஷனில் இருந்துச்சு அதுதான் உங்களோட சார்ட். இப்போ வருஷம் வருஷம் வந்து இந்த குருவோ இல்லைன்னா சனியோ இல்லைன்னா ராகு ராகு கேதுவோ டிரான்சிட் ஆகிட்டே இருக்காங்க. இதுக்கு பேர் வந்து கரண்ட் டிரான்சிட். ஸோ அவங்க கரண்ட்டாக மாற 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 உங்கள் பேர்த் சார்ட்டில் என்ன இருந்துச்சோ அதை வந்து டிஃப்ரெண்ட்டாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. சில சமயங்களில் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும், சில சமயங்களில் வந்து நீங்கள் வந்து உங்களை வந்து கடந்து போகிறதுக்கு நீங்கள் பழகிக்கணும். ஸோ இதுதான் Astrology. ஸோ ஃபேவரபுளாக இருக்கா இல்லைன்னா ஃபேவரபுளாக இல்லையா, எப்போல்லாம் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், எப்போல்லாம் நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும். உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கப்போ நீங்கள் போய் ப்ரெசென்ட் பண்ணணும். உங்களுக்கு நேரம் கொஞ்சம் சுமாராக இருக்கிறப்போ நீங்கள் உங்களவே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அதாவது இதுதான் வந்து Astrology. இன்னும் சிம்பிள், இன்னும் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் உங்கள் ரூமில் இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லைனா உங்களோட ஃப்ரெண்டு வந்து உங்களோட தங்குறாங்க அப்படின்னா, ஒரு மாதம் தங்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கும், அதுதான் ஃபேவரபிள் டிரான்சிட்னு வச்சுக்கலாம். இதே நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கீங்க இல்லைன்னா ஹாஸ்டலில் இருக்கீங்க, உங்களுக்கு பிடிக்காதவங்க உங்களோட வந்து தங்க போகிறாங்க, அவங்களோட நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ண போகிறீங்க, அவங்க என்ன பண்ணாலும் உங்களுக்கு பிடிக்காது ஏதோ ஒரு காரணத்துக்காக, இல்லை நீங்கள் ரெண்டு பேருக்கும் செட்டே ஆகாது அப்படின்ற இடத்துல ரெண்டு பேரும் ஆனால் ஒரு ரூமில் இருபத்தி நாலு மணி நேரம் கூட இருக்கணும். ஸோ இது என்ன பண்ண போகுது, இது ரெண்டுமே வந்து இதான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஸோ உங்கள் பிடிச்சவங்க ஒரு வருஷம் இல்லை ஒரு மாதம் உங்களோட இருக்காங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, அதுதான் உங்களோட ப்ரெசன்டேஷன் டைம். உங்களுக்கு பிடிக்காதவங்க உங்களோட இருக்க போகிறாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி அவங்கள கடந்து போவீங்க, எப்படிலாம் நீங்கள் வந்து உங்களை வந்து கட்டுப்படுத்திப்பீங்க, கண்ட்ரோல் பண்ணிப்பீங்க, அவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு என்னெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ இதுதான் வந்து உங்களோட ப்ரிப்பரேஷன் டைம். ஸோ இதை இதுதான் வந்து Astrology யோட சிம்பிளர் டேர்ம்ஸ். ஸோ Astrology வந்து தேவையா தேவையில்லைன்னா நீங்கள் வந்து உங்களோட எண்ணம் தான் முக்கியம். நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பிலீஃப் வச்சுருக்கீங்க, நான் வந்து என்ன நடந்தாலும் வந்து நான் என்னோடய கோல் அட்டைன் பண்ணிடுவேன் அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த Astrology தேவை கிடையாது. காரணம் என்னென்னா, உங்கள் எண்ணம் வந்து எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்ரும். Astrology, நியூமராலஜி, வாஸ்து எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்ரும்.
உங்கள் எண்ணம் ஸ்ட்ராங்காக இருக்கிறப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் பார்க்க தேவையில்ல. பட் எண்ணம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் ஆகலை, இன்னும் நீங்கள் வந்து அந்த அளவுக்கு மெச்சூர் ஆகலைன்ற பட்சத்தில் உங்களுக்கு எப்போ ப்ரிப்பரேஷன் டைம் இருக்குது, எப்போ வந்து ப்ரெசன்டேஷன் டைம் இருக்குது மட்டும் பார்த்துக்கோங்க. ரொம்ப டீப்பாக போக தேவையில்ல. ஸோ ப்ரெசன்டேஷன் டைம் இருக்குங்கிறப்போ நீங்கள் வெளியே போய் உங்களோட முயற்சிகளை ஜாஸ்தி பண்ணலாம் ஜாஸ்தி பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் நல்லா ப்ரெசென்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் சரியில்லைன்ற பட்சம் உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம், நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் விட நீங்கள் வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டு சரணாகதி, நீ என்ன செஞ்சாலும் ஓகே எனக்கு, நீ என்ன செஞ்சாலும் எனக்கு நல்லா தான் செய்வ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், இல்லை குலதெய்வமாக இருக்கலாம், அவங்கள்ட்ட நீங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை நீங்கள் சரியாக செய்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லா தான் நடந்துடும். ஸோ உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்ருக்கீங்க, உங்கள் எண்ணம் வந்து பெருசாக இருக்குது, அந்த இலக்கை நோக்கி இருக்குன்றவங்களுக்கு வந்து இந்த Astrology, நியூமராலஜி, வாஸ்து எதுவுமே தேவை கிடையாது. அவங்க அதே மாதிரி சரணாகதி அடைஞ்சிடுறீங்க, கடவுளவே நம்புறீங்க, ஆனால் நீங்கள் சேர்த்து உங்களோட முயற்சியும் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கும் தேவை கிடையாது. சில பேர் வந்து இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் கொஞ்சம் தத்தளிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இது ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும். டோட்டலாக மாற்றிட முடியும், இப்போ டைம் நல்லா இல்லை ஆனால் வந்து எல்லாத்தையும் மாற்றிட முடியும் அப்படின்னா அது உண்மை கிடையாது. கடந்து போகிறதுக்கு இல்லைன்னா கைட் பண்ணுறது மட்டும்தான் Astrology. உங்களுக்கு இதுதான் டிசைனு, இந்த டிசைனுக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது மட்டும்தான் Astrology. நன்றி, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.